ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து அடுத்த வாரம் கேப்டன் யார், அதை தாண்டி இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கை நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், யார் கேப்டன் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜே விஷால் அவர்கள் தான் கேப்டன் ஆயிருக்காப்ல. ஆக்சுவலாக மூணு பேர் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க அடுத்த வாரம் கேப்டன்சியில் யார் டாஸ்கில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி. முதல் ஆள் நம்மளுடைய முத்துக்குமரன், இரண்டாவது விஜே விஷால், மூன்றாவது ஜாக்லின் அவர்கள். செம்ம டஃப்பான ஒரு டாஸ்க்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஸோ அந்த டஃப்பான டாஸ்கில் கூட நம்ம விஜே விஷால் அவர்கள் வெற்றி பெற்று தலைவர் ஆயிருக்காப்ல. சொல்லப்போனால் ஒரு வேளை தலைவர் ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா நாமினேஷனில் வந்திருப்பாப்புல. நாமினேஷனில் வந்திருந்தா மேபி விஜே விஷால் அவர்கள் நெக்ஸ்ட் வீக்கே கூட எலிமினேட் ஆகி வெளியே போயிருந்திருக்கலாம். பட் இவருக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இந்த வாரம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவாரா, இல்லை வழக்கம் போல் என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்ற பேரில் வந்து சும்மாவே இருந்து கடந்து போயிடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரெண்டு பேர் எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேர் எலிமினேட் ஆகி வெளியே போனதுனால பதிமூணு பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த பதிமூணு பேரில் பதினோரு பேர் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முத்துக்குமரன் ஒன்றாவதாக நாமினேட் ஆயிருக்காரு, இரண்டாவதாக ஜாக்லின், மூன்றாவதாக பவித்ரா, நான்காவதாக டபக்கு டப்பா அருண் அவர்கள், ஐந்தாவதாக ரஞ்சித் அவர்கள், ஆறாவதாக தீபக் அவர்கள், ஏழாவதாக மஞ்சரி, எட்டாவதாக சௌந்தர்யா, ஒன்பதாவதாக ராணவ் அவர்கள், பத்தாவதாக ரயான் அவர்கள் அண்ட் பதினொன்றாவதாக அன்ஷிதா அவர்கள். ஸோ இந்த பதினோரு பேர் தான் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடியது ரெண்டே பேர் தான். ஒன்று விஜே விஷால், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜெப்ரி அவர்கள். விஜே விஷால் கேப்டன் அப்படிங்கிறதுனால நாமினேஷனில் வரமாட்டார். அதே மாதிரி நாமினேஷன் ப்ரீ பாஸ் இந்த வாரத்துக்கு வந்து ஜெப்ரி அவர்கள் வெற்றி பெற்றதுனால ஜெப்ரி அவர்களும் நாமினேஷனில் வராத காரணத்தினால மீதம் இருக்கக்கூடிய பதினோரு பேருமே வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த பதினோரு பேரில் யார் முதலிடத்தில் இருக்க போகிறாங்க, யார் எலிமினேட் ஆகி வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிறத அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ அதை தாண்டி இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் பதினோரு பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு வாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா, தீபக் இந்த மாதிரி டஃப்பான கண்டஸ்டன்ட் எல்லாருமே நாமினேஷனில் இருக்கிறதுனால அவங்களுடைய கரேஜ் என்ன, அவங்களுடைய ஓட்டிங் கெப்பாசிட்டி என்ன, இதுக்கு முன்னாடி பவித்ரா அவர்கள் அடித்து தும்சம் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் வீக்கில். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பவித்ரா அவர்களுக்கு ரியலாகவே ஓட்டிங்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, உண்மையாகவே வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி முத்துக்குமரனுடைய ஓட்டிங்ஸ் வந்து கன்வெர்ட் ஆச்சா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த வாரம் விடை கிடைக்க போகுது. ஸோ இந்த வாரம் டஃப்பான கண்டஸ்டன்ட் எல்லாருமே இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஃபைனல் வாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஜெப்ரி கண்டிப்பாக ஓட்டிங்ஸ் வாங்கக்கூடிய ஒரு ஆள் தான். பட் அவர் வந்து இந்த டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பட் டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அவரும் ஒரு வேளை நாமினேஷன் இருந்தாலும் கூட இல்லை இல்லைனாலும் கூட இது வந்து பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த வாரம் ஒரு ஃபைனல் வாரத்தை வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்து யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து கன்சிடரேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே எல்லா டஃப்பான கண்டஸ்டன்ட் எல்லாருமே நாமினேஷனில் வந்து இருக்காங்க. ஸோ இதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மளும் காலை, மதியம், அதுக்கப்புறம் இரவு நேர ஓட்டிங் முடிவுகள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் அக்யூரேட்டாக வந்து இருந்துகிட்ருக்கோம். ஆனால் ஒரு சதவிகிதம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறுதல் நடக்கும். அந்த மாறுதல் ஏன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பிக் பாஸ் டீம் இவங்கெல்லாம் உள்ளே இருக்கட்டும், இவங்க வெளியே போட்டோம் அப்படின்ற முடிவில் சில பேர் வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. அந்த சில மாறுதல்கள் மட்டுமே வந்து நடக்கும். கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க. யார் அதிகப்படியான வாக்குகள் வாங்குறாங்க, யார் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, டாப் ஃபைவ்ல யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.